நெய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
சம்மர் ஹாலிடேஸ் வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.
தமிழக வெற்றி கழகத்துல புதிய ஒரு நபர் இணைஞ்சிருக்கிறார். அதுவும் தன்னுடைய IRS பொறுப்பை துறந்துட்டு ஒரு பெரிய பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சுட்டு, என்ன சொல்லும் போதே சிரிக்கிறீங்க?
இல்ல இல்ல இந்த மாதிரி ராஜினாமா பண்ணிட்டு வழக்கமா பசுமை விகடனுக்கு தான் போவாங்க. பசுமை விகடன் போகாம நேரா ஏன் வந்து விஜய் பார்ட்டிக்கு வந்தாங்கன்ற ஒரு ஐயப்பாடு தான். இது எதற்காக வந்தாங்கன்ற ஒரு ஐயத்தை வந்து எழுப்புது. உண்மையிலே திமுகவை டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா, அதிமுகவை டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா, இல்ல விஜய் டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா?
விஜய் டிஸ்டர்ப் பண்றதுக்கு விஜய்கிட்டே ஏன் வரணும்?
ஏன் ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் வரப்போறேன், அரசியலுக்கு வருவது உறுதி இப்படிலாம் சொல்லி தலைவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் இதெல்லாம் வந்து சொல்றாப்புல. யார் யாரெல்லாம் வந்தா?
அர்ஜுனமூர்த்தி அவர்
ஆ அர்ஜுனமூர்த்தி. ரஜினி ரசிகர்களுக்கு என்ன வைப்ஸ் அர்ஜுனமூர்த்தி கொடுத்துருப்பாரோ அதே வைப்ஸை வந்து சூப்பரா கொடுக்குறாரு IRS தான் சொல்ல முடியும். அவர் இப்ப இப்ப எங்க இருக்காரு அர்ஜுனமூர்த்தி?
அர்ஜுனமூர்த்தி அவர் மறுபடியும் பாஜக இணைஞ்சார்ல,
அதே மாதிரிதான் இதுவும் நடக்க போகுதுன்னு சொல்றேன். எங்களுக்கான எதிரின்ற அங்கீகாரத்தை திமுக கொடுக்குறாங்களா முதல்வர் வரைக்கும் சொல்றாருன்றது வந்து வேலிடேஷனா?
முதல்வர் வரைக்கும் பதில் சொல்றாரோன்னு
அப்போ இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வேலிடேட் பண்றாங்க. காரணம் ஏதோ ஒரு வகையில இவங்க வந்து இந்த கட்சி ஏதோ ஒண்ணு பண்ண போகுது, இல்ல பண்ணிட்டா என்ன பண்றது, இல்ல பண்ணாம போகிறதுக்கு நாம என்னென்னலாம் பண்ண முடியும்ன்ற ஒரு உபாயங்கள் எல்லாருக்குமே இருக்குமா இருக்குமா இருக்குமா?
ஒரு எதிரியா, எது ஒரு பொருளா பாக்குறாங்க. ஆமா,
இப்போ அருண் வந்தது வந்து இவங்க எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கோம். அப்பா இவர் பாத்துக்குவாருப்பா கட்சியை, நாம எதுவுமே பண்ண வேணாம்.
என்ன என்ன சார்
இவ்வளோ ஹாப்பியா நான் if I were Stalin, if I were இபிஎஸ்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அவரை நல்லா பயங்கரமா வந்து அவர் தான் எங்கள் பொலிட்டிக்கல் எதிரி, அவர் தான் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய சீட்டை கொடுக்க வச்சு எப்படியாவது வந்து ஒரு முக்கியமான தொகுதியில் அவர் போட்டி போட வச்சுட்டு ஈஸியாக ஜெயிச்சுட்டு ஜாலியாக இருப்பேன்.
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ சார்? நீங்க அருணுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை பாருங்க,
அதை தான் கேட்குறேன். இப்போ இது வந்து இது ஒரு உண்மையிலே பொறுப்பு. கொள் கொள்கை பரப்பு செயலாளர்ன்ற ஒரு போஸ்டிங் எனக்கு புரியுது. கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்ன்றது எனக்கு புரியல. எனக்கு நிஜமா புரியல. இப்படியெல்லாம் இருக்கா? தாவாக்காவே இவங்களை சூஸ் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்களா, இல்லை இவரைத்தான் நீங்க சூஸ் பண்ணணும்னு தாவாக்காக்கு யாரையாவது ஃபோர்ஸ் பண்ணி கொண்டாந்து விட்டுருக்காங்களா நமக்கு தெரியாது.
யாருங்க அனுப்புவா?
பாஜக தாங்க அனுப்பியிருக்கணும், வேற யாரு? ஆனால் நீங்க இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவோ ஸ்டேட் அட்டானமிக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்ஸ் பிளாக்ஸ் எல்லாம் எழுதின ஒருத்தர், நீங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து திரும்ப வந்து தாவேக்காவை பேக் ஃபுட்ல தானே போய் விட்டுருக்கு. ஏதோ ஒரு வகையில் வந்து ஒரு சின்ன பின்னடைவு இவரால் சந்திச்சிருக்காங்கன்னு தானே சொல்லணும். அந்த ஒரு பின்னடைவு தாவேக்காக்கு பின்னடைவு.
தாவேக்காக்கு பின்னடைவு.
இன்னும் சொல்ல போனா
ஒரு IRS ஆபீசர் தான் வேலையை அவ்வளவு பெரிய பொசிஷனை விட்டுட்டு வராரு, அதுவும் தாவேக்காவை நம்பி வராருன்னா, விஜயை நம்பி வராருன்னா அது பிளஸ் இல்லையா?
ஏங்க பிளஸ் தான். அண்ணாமலை வரும்பொழுது என்ன பண்ணாங்கன்னா பிளஸ்ன்னு சொன்னாங்க. அண்ணாமலை பாஜகவுக்கு வந்தது பிளஸ் ஆனா பிளஸ்.
அப்போ திரும்பவும் கேள்வி, ஏன் இதெல்லாம் நீங்க அலோவ் பண்றீங்க? அப்ப கிட்டத்தட்ட உங்க கண்ட்ரோல்லையாவது உங்க கட்சி இருக்கா? இல்லை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? உங்க கண்ட்ரோல்ல இருந்தா இது நடக்குமான்ற கேள்வி வருது. இது என்ன, இது ஏன் இந்த அக்யூசேஷன்?
vijay கண்ட்ரோல்ல இல்லையா? உலக தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இருக்கக்கூடியவர் பத்திரிகையாளர் உமா மகேஸ்வரன் பன்னீர்செல்வம். வணக்கம் சார்.
வணக்கம் தேவேந்திரன்.
தமிழக வெற்றி கழகத்துல புதிய ஒரு நபர் இணைஞ்சிருக்கிறார். அதுவும் தன்னுடைய IRS பொறுப்பை துறந்துட்டு ஒரு பெரிய பதவியிலிருந்து ராஜினாமா செஞ்சுட்டு, என்ன சொல்லும் போதே சிரிக்கிறீங்க.
இல்லை இல்லை, இந்த மாதிரி ராஜினாமா பண்ணிட்டு வழக்கமா பசுமை விகடனுக்கு தான் போவாங்க. பசுமை விகடன் போகாம நேராக ஏன் வந்து விஜய் பார்ட்டிக்கு வந்தாங்கன்ற ஒரு ஐயப்பாடு தான். பொதுவாகவே கேள்வி இன்னும் முடிக்கல, இருந்தாலும் இந்த மாதிரி நான் மக்கள் சேவைக்காக நான் ஐபிஎஸ் பதவியை தியாகம் செய்து வந்தேன் அப்படின்ற ஒரு முன்னோட்டம் நமக்கு ஆல்ரெடி இருக்கு. எங்கே வந்து நின்று இருக்குன்னு நமக்கு தெரியும். ஏன்னா அதனுடைய வெர்ஷன் டூ பாயிண்ட் ஓவா ஏன் இன்னொருத்தர் வராங்க, ஏன் எத்தனை பேர் வருவாங்கன்னு எனக்கு புரியல. நாட்டில் அவ்வளோ வேலையில்லா திண்டாட்டம் இருக்குது. ரொம்ப பிஹெச்டி படித்தவன், டபுள் பிஹெச்டி டபுள் எம்டெக் படித்தவங்களாம் கஷ்டப்பட்டு ஸ்விக்கி சொமேட்டோலாம் ஓட்டுறாங்க. அப்படிலாம் இருக்கும்போது எதுக்கு யூபிஎஸ்சி பதவியெல்லாம் விட்டுட்டு நான் மக்கள் சேவைக்கு வரேன்னு வந்து இப்படி ஏன் வந்து இல்லை பண்ணலாம்.
மக்கள் சேவை நல்லது தானே.
அவங்க சொல்றதெல்லாம் வந்து ரொம்ப ஒரு மாதிரி என்னப்பா இது அப்படின்ற மாதிரி டான் பிரவுன் நாவலில் வர்ற மாதிரி இருக்கு. இது எதற்காக வந்தாங்கன்ற ஒரு ஐயத்தை வந்து எழுப்புது. உண்மையிலே திமுகவை டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா, அதிமுகவை டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா, இல்லை விஜய் டிஸ்டர்ப் பண்ண வந்தாங்களா?
விஜய் டிஸ்டர்ப் பண்றதுக்கு விஜய்கிட்டே ஏன் வரணும்?
ஏன் என்னங்க இது? இருங்க, ஒரு ரஜினி சுச்சுவேஷன் போமா, ரஜினி வந்து கட்சி ஆரம்பிக்கிறேன், நான் வரப்போறேன், அரசியலுக்கு வருவது உறுதி இப்படிலாம் சொல்லி தலைவர் வந்து கட்சி ஆரம்பிக்க போறேன் இதெல்லாம் வந்து சொல்றாப்புல. யார் யாரெல்லாம் வந்தா நான் வரேன்னு வந்து வந்த ஆட்கள்லாம் நீங்க யார் சொல்வீங்க? டக்குன்னு யார் ஞாபகம் வர உங்களுக்கு? ஒரு மூணு பேர் சொல்லுங்க. ரஜினி நான் ஆரம்பிக்க போறேன், அரசியலுக்கு வருவது உறுதின்னு சொன்னதுக்கப்புறம் யார் வரேன்னு சொன்னா டக்குன்னு உங்களுக்கு தோன்றவங்க சொல்லுங்களேன்.
அர்ஜுனமூர்த்தி அவர்.
ஆ, அர்ஜுனமூர்த்தி. அடுத்து தமிழருவி மணியன் சொன்னாரா?
ஆமாமா,
தமிழருவி மணியன் அர்ஜுனமூர்த்தி சொல்லும்போது உங்களுக்கு ஒரு அர்ஜுனமூர்த்தி என்ன வைப்ஸ் கொடுத்தாரோ அதே வைப்ஸை தான் IRS அருண்ஜியும் கொடுக்கிறார். ஏன் அருண்ஜின்னு சொல்றேன்னா அவரோட பிளாக்ல வந்து அருண்ஜின்னு அவர் எழுதியிருந்தார் முன்னாடி எழுதின பிளாக்ஸ்ல.
மரியாதைக்கு அப்ப சொல்லையா?
இல்லப்பா, அவர் அவர் எப்படி அவரை குறிப்பிடுறாரோ அதே போல் நாம் குறிப்பிடுவதுதான் நம்ம அவருக்கு கொடுக்கக்கூடிய உச்சபட்ச மரியாதை. அந்த மரியாதையோடு தான் அவர் அவர் எழுதியிருந்தார். அவருக்கு இப்போ அர்ஜுனமூர்த்தி என்ன வைப்ஸ், கலைஞர் ரசிகர் சாரி ரஜினி ரசிகர்களுக்கு என்ன வைப்ஸ் அர்ஜுனமூர்த்தி கொடுத்துருப்பாரோ அதே வைப்ஸை வந்து சூப்பராக கொடுக்குறாரு IRS தான் சொல்ல முடியும். அவர் இப்போ இப்போ எங்க இருக்காரு அர்ஜுனமூர்த்தி? இப்போ எங்க இருக்காருங்க?
கட்சியில தமிழக வெற்றி கழகத்துல அர்ஜுனமூர்த்தி கேக்குறீங்களா?
எந்த கட்சியில இருக்காரு அர்ஜுனமூர்த்தி? எங்கெங்க இருக்காரு இப்போ?
அர்ஜுனமூர்த்தி அவர் மறுபடியும் பாஜக இணைஞ்சார்ல.
அதே மாதிரி தான் இதுவும் நடக்க போகுதுன்னு சொல்றேன். அவருடைய பேசுறது எல்லாமே வந்து தவெக ஒரு பக்கம் இருக்குன்னா இவர் பேசுறது இன்னொரு பக்கம் இருக்கு. இது எந்த அளவுக்கு இருக்குன்னா, இது வரைக்கும் வந்து உங்களுக்கு பொலிட்டிக்கல் டிஃபரன்சஸ் அசைட், தாவேக்காவுடைய நகர்வை வந்து அதிமுகவும் திமுகவும் க்ளோஸாக பார்க்குறாங்க. அவங்க அதை அங்கீ அங்கீகரிக்கிறாங்க. எப்படி அங்கீகரிக்கிறது? இது சூப்பர் கட்சி, நல்ல கட்சி, நாளும் தெரிந்த கட்சி அப்படின்னு பாராட்டு பத்திரம் வாசிக்க மாட்டாங்க. அனைத்து கட்சி கூட்டம் நடந்தா அழைப்பு போகுது.
கூப்பிடுறேன்.
அது போக திட்டி பேசுறாங்க மாதிரி, நாங்க நேற்று வந்தவங்களாம் எங்களை அசைச்சு பார்த்துட முடியாதுன்னு அட்லீஸ்ட்ன்ற எங்களுக்கான எதிரின்ற அங்கீகாரத்தை திமுக கொடுக்குறாங்களா? ஒரு நல்ல வேலிடேஷன் தானே அது. உங்களுக்கு ஒருத்தவங்க திட்டுறாங்கன்னா திமுகவே ஆளும் கட்சியை திட்டுது, பாரம்பரிய கட்சியை திட்டுதுன்றது முதல்வர் வரைக்கும் சொல்றாருன்றது வந்து வேலிடேஷனா.
முதல்வர் வரைக்கும் பதில் சொல்றாரோன்னு
அதற்கடுத்து விசிகாவிலிருந்து போய் ஆதவர்ஜன் அங்கே சேரும் பொழுது விஜயை யாரும் விமர்சிக்கிறா? விசிகான்ற ஒரு கட்சி திருமாவளவன்ற ஸ்ட்ராங்கான கொள்கை லீடர் விமர்சிக்கிறாங்களா? நடக்குதா? தவெக வேல்முருகன் என்ன பண்றாரு? அவர் இப்படி பண்ண கொச்சையான ஒரு குற்றச்சாட்டு, அப்படி சொல்லக்கூடாது. ஆனாலும் ஏதோ ஒரு வகையில ஒரு ஒரு பதட்டம் ஏற்படுத்தியிருக்கா ஏற்படுத்தியிருக்காங்களா?
எல்லாருமே விஜய் நோக்கி, ஆமா,
அதிமுக என்ன சொல்றாங்க? திட்டல, கூட்டணி வரும்பொழுது பார்ப்போம், ஒரு மென்போக்கு ஒரு மென்போக்கு கடைபிடிக்கிறாங்க இல்லையா?
ஒரு எதிர்பார்ப்போட இருக்காங்க. ஆ,
அப்போ இவங்க எல்லாரும் ஏதோ ஒரு வேலிடேட் பண்றாங்க. காரணம், ஏதோ ஒரு வகையில இவங்க வந்து இந்த கட்சி ஏதோ ஒண்ணு பண்ண போகுது, இல்ல பண்ணிட்டா என்ன பண்றது, இல்ல பண்ணாம போகிறதுக்கு நாம என்னென்னலாம் பண்ண முடியும்ன்ற ஒரு உபாயங்கள் எல்லாருக்குமே இருக்குமா இருக்குமா இருக்குமா?
ஒரு எதிரியா, எது ஒரு பொருளா பாக்குறாங்க. ஆமா,
இப்போ அருண் வந்தது வந்து இவங்க எல்லாருக்கும் எவ்வளவு பெரிய நம்பிக்கையை கொடுத்துருக்கோம். அப்பா இவர் பாத்துக்குவாருப்பா கட்சியை, நாம எதுவுமே பண்ண வேணாம்.
என்ன என்ன சார்
ஒரு தமிழருவி மணியன் திடீர்னு சப்போர்ட் பண்ணும் பொழுது எந்த ஒரு இனி அவர் பார்த்துக்குவார் அப்படின்ற ஒரு சந்தோஷத்தை எதிர்கட்சிகள் மற்ற கட்சிகளுக்கு கொடுக்குமோ கிடைக்குமோ, அதே அளவு அப்பா அருண் இருக்காரு, இனிமே அவர் தவெகவை பார்த்துக்குவாருன்ற மாதிரியான ஃபீல் தான் அருண் கொடுத்துருக்காரு. I'm sorry to say.
திமுக மத்த கட்சிகளுக்கெல்லாம்
ஆமா, திமுகவுக்குமே, திமுக, அதிமுக, நாம் தமிழர் எல்லாற்றுக்கும் வந்து அந்த பதினாலாவது கேள்வியை சொன்னீங்கன்னா நான் நேரடியாக கோடீஸ்வரன் ஆயிடுவேன்ற மாதிரி, நீங்க டைரக்டா சிஎம்க்கு தேர்தல் வச்சீங்கன்னா நான் டைரக்டா சிஎம் ஆயிடுவேன் அப்படின்ற ஒரு விஜய்க்கு அது உடன்பாடு இருக்கா இல்லையான்னு தெரியாத ஒரு விஷயத்தையே சொல்லக்கூடிய ஒரு ஆளா வந்திருக்காருன்னும் போது எவ்வளவு ஹாப்பியா இருப்பாங்கங்க, எவ்வளோ ஹாப்பியா. நான் if I were Stalin, if I were இபிஎஸ்னா நான் வந்து என்ன பண்ணுவேன்னா, அவரை நல்லா பயங்கரமா வந்து அவர் தான் எங்கள் பொலிட்டிக்கல் எதிரி, அவர் தான் ஆஹா ஓஹோ அப்படின்னு சொல்லி அவருக்கு ஒரு பெரிய சீட்டை கொடுக்க வச்சு எப்படியாவது வந்து ஒரு முக்கியமான தொகுதியில் அவர் போட்டி போட வச்சுட்டு ஈஸியா ஜெயிச்சுட்டு ஜாலியா இருப்பேன்.
ரொம்ப அண்டர் எஸ்டிமேட் பண்றீங்களோ?
அது அந்த ஒரு அவரை திட்டி, ஆமா ஆமா, இது என்ன திரும்பவும் சொல்றேங்க, நான் நிறையா இன்டர்வியூஸ்ல நிறையா டிஸ்கஷன்ல சொல்றது தான், சென்ட்ரல் கவர்மெண்ட்லேருந்து ஸ்டேட் கவர்மெண்ட்டை கலைக்கிற ஒரு இன்ட்ரூஷன் நடக்குது.
விஜய விஜய திட்டுறதுக்கு பதிலா அருண்ஜியை திட்ட வச்சு
அந்த இன்ட்ரூஷன் எப்படி நடக்குதுன்னா, கொள்கை தலைவர்களை அவங்களால அனுப்ப முடியாது, ஏன்னா அவங்கள்ட்ட யாரும் கிடையாது. நீங்க ஸ்ட்ராங்கான கொள்கை தலைவர்னு காங்கிரஸ்ல ஒரு பத்து பேர் சொல்லுங்களேன், தமிழகத்துக்கு வந்து சென்ட்ரல்லேருந்து இங்கே வந்துடுவாங்க. இங்க இருக்கக்கூடிய தலைவர்களை எந்த வகையிலும் குறைச்சு மதிப்பிடலை, இங்க இருக்கக்கூடிய தமிழக பாஜகவினரையும் குறைச்சு மதிப்பிடலை. அவங்களுக்கெல்லாம் அட்லீஸ்ட் கிரவுண்டு பாலிடிக்ஸ் தெரியும். இன்னும் சொல்ல போனா மற்ற ஸ்டேட்ல வந்து அவங்களுக்கெல்லாம் கேக் வாக், எந்த பிரச்சனையும் கிடையாது. ஒரு பாஜக என்ன வேணா பண்ணலாம். ஆனா திமுக அதிமுக இருக்கக்கூடிய இடத்துல காங்கிரஸையே அப்ரூவப்படுத்திய ஒரு மாநிலத்துல பாஜகவுக்கு ஸ்கோப்பே கிடையாது. அப்படி இருக்கும்பொழுது இல கணேசன்ல இருந்து, தமிழிசையிலிருந்து, பொன் ராதாகிருஷ்ணன்ல இருந்து, சி பி ராதாகிருஷ்ணன்ல இருந்து, ஜனா கிருஷ்ணமூர்த்தியிலிருந்து அது அப்பயுமே வந்து ஒரு ஒரு ஸ்ட்ராங் ஃபைட் கொடுத்துட்டு இருக்க ஒரு மாநிலத்துக்கு திடீர்னு ஒரு ஐபிஎஸ் வந்து இவர் இனிமே எல்லாம் பார்த்துக்குவாருன்னும் பொழுது ஒரு ஷேக் நடந்தது இல்லையா? அந்த ஷேக் வந்து கிட்டத்தட்ட வந்து தாவேக்கால நடக்க போகுது. அது பாசிட்டிவாக இருக்குமான்னு கேட்டால் எனக்கு வந்து அப்படி ஒன்றும் தோணவே இல்லை. இது வரைக்கும் என்ன பண்ணாங்க, நீங்கள் எனக்கு ஸ்டாலின் பிடிக்காதுங்க, எனக்கு கலைஞர் பிடிக்காதுங்க, எனக்கு உதயநிதி பிடிக்காதுங்க, ஆனால் எனக்கு திமுக பிடிக்கிறதுக்கான காரணம் அது வந்து ஒரு சோஷியல் ஜஸ்டிஸ் கட்சி அப்படின்னு ஒருத்தவங்க சொல்லி போகிற ஒரு ஓட்டர் இருக்காங்கன்னு வைங்க. அவங்களுக்கு தவெக சொல்லக்கூடிய, அல்லது உண்மையாக சொல்கிறாங்களோ பொய்யா சொல்கிறாங்களோ, அவங்க சொல்லக்கூடிய அந்த கட்சி கொள்கைகள் பிடிக்குமா பிடிக்காதா?
கண்டிப்பா பிடிக்கும்ல. ஏன்னா அதே அம்பேத்கரியம், பெரியாரிசம் எல்லாம் பேசுறாங்க.
ஆப்வியஸாக பிடிக்கும்ல. மார்க்ஸ், அம்பேத்கர், பெரியார் சம்பந்தம் திடீர்னு போயிட்டு அவங்க யாருப்பா, குயிலி நாச்சியார், யார் அவங்க, வேலு நாச்சியார், வேலு நாச்சியாரை கூப்பிட்டு வராரு, அஞ்சலை அம்மாவை கூப்பிட்டு வராங்க, இவங்களெல்லாம் சப்போர்ட் பண்ற இன்னும் புதுசாவே, அதாவது இன்னும் கொஞ்சம் ஜிகினா ஸ்பிரிங்க்லிங்லாம் பண்ணி புது எது மாதிரிலாம் புது மாதிரியா புத்தம் புது திராவிடம் உங்களுக்கு கிடைக்குது பாரு, அந்த டோனுக்கும் அவர் வர்றாரா?
வேலு நாச்சியார்,
அடுத்து தமிழ் தமிழ் தேசியமும் சொல்றாரா?
தமிழ் தேசியம், திராவிடம் ரெண்டும்.
அருணை நீங்க எதுலங்க ஃபிட் பண்ணுவீங்க?
ஏன் அரு சார் நீங்க அருணுக்கு கொடுத்திருக்கிற பொறுப்பை பாருங்க.
அதை தான் கேட்கிறேன். இப்போ இது வந்து இது ஒரு உண்மையிலே பொறுப்பு. கொள் கொள்கை பரப்பு செயலாளர்ன்ற ஒரு போஸ்டிங் எனக்கு புரியுது.
ம்
கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்ன்றது எனக்கு புரியல, எனக்கு நிஜமா புரியல. இப்படியெல்லாம் இருக்கா? அதாவது முன்னாடிலாம் என்ன பண்ணாங்க, ஜென்ரல் மேனேஜர்னு ஒரு போஸ்ட் இருக்கும், அது அப்படியே பதமாகி சிஇஓன்னு ஆச்சு. அதுக்கப்புறம் கஸ்டமர் சப்போர்ட் மேனேஜர்னு இருப்பாங்க, அது வந்து customer C R M, customer relation management, என்னென்னவோ புது புது ஜார்கன் வரும்ல, அந்த மாதிரியான புது புது ஜார்கன் வந்து தவெக கொடுத்துக்கிட்டே இருக்காங்கன்னு நினைக்கிறேன். இப்போ ஜோக்ஸ் அப்பார்ட், ஏதோ ஒரு வகையில் இவங்க போயிட்டு இருந்தாங்களா? போன பத்து நாள், கடந்த பத்து நாள் பத்து பாஞ்சு நாளா ராஜ்மோகன் என்ன பண்ணிட்டு இருந்தாப்புல, கொள்கை பரப்பு செயலாளர் பதிலடி திமுகவுக்கு கொடுத்துக்கிட்டு இருந்தாரு. நீங்கள் இந்திரகுமார் இப்படி பேசலாமா அப்படின்ற ஒரு டிபேட்ல ஒரு திமுகவை நோக்கி ஒரு சண்டை போடுறாரு, சுகுணா திவாகரை நோக்கி கேள்வி எழுப்புகிறாரு. நாங்கள் வந்து ஜாதி பேரை பயன்படுத்தணுமா, இல்லையே நாங்கள் தெரியாமல் தான் பயன்படுத்துறோம், இந்த மாதிரியான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் ஏதோ ஒரு இடத்துல
ஒத்துக்கிட்டாரு. எங்க கொள்கை இது, அந்த கொள்கை ஸ்டாண்ட்ல இருந்து நாங்க கண்டிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் பேசினார்ல.
ஒத்துக்கிறேன்ற ஒரு ஓப்பன் இது ஏதோ ஒரு வகையில பார்ட்டி டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காப்லையா, பண்ற பண்றாங்களா பண்றாங்களா ஆதவர்ஜுனா மாதிரி விமர்சனங்கள் நிறைய இருக்கு, ஆதவர்ஜுனா செய்வதன் மேல இதெல்லாம் இருக்கு.
அந்த கொள்கையில இருந்து கொள்கை பரப்பு செயலாளரா செயல்பட்டார்ல.
ஆனா ஏதோ ஒரு வகையில நாங்கள் அப்படி இல்லை, எங்க அண்ணனை போல் யாரும் இல்லைன்ற ஒரு பல்லவி பாடுறதுக்காவது அவர் இருக்காரா, விஜய் போல் யாரா இருக்கா, நாங்க இறங்கினா தாங்குவியா, எல்லாம் எல் எல்லாமே சொல்லிட்டு இருந்தாரு.
அவரும் அண்ணா, பெரியார், மார்க்ஸ், அம்பேத்கர் எல்லாமே பேசுறாரு.
இவர் என்னங்க பண்ணார் அந்த மாதிரி வந்து திடீர்னு நேரா வந்து நான் ஒரு புது சிஸ்டத்தை கொண்டு வரேன், அந்த சிஸ்டம் வந்து ரொம்ப பயங்கரமா இருக்கும், மினிஸ்டரெல்லாம் தனியாக தேர்ந்தெடுங்க, சிஎம் தனியாக தேர்ந்தெடுங்கன்னா என்னங்க இது? ஒன்று ஒரு அர
இல்ல பிரசிடென்சியல் எலெக்ஷன் முறையை கேட்கிறாரு, வேற ஒண்ணும் இல்ல. அது
இல்லை நான் கேட்குறேன், புதுசாக உருவாகிற ஒரு கட்சிக்கு இது வரைக்கும் எலக்டோரல் பவர்னா என்னன்னு காட்டாத ஒரு கட்சி இதையெல்லாம் இப்போ சொல்லுவாங்களா? இது யாராவது சொல்லுவாங்களா? இப்படி சொல்ற ஐடியா இல்லைங்க.
இல்ல அது அவரோட ஐடியா, அவ்வளவுதானே.
இப்படி சொல்றது விஜயோட கட்சிக்கு ஏதாவது வலு சேர்க்குமா? இப்போ என்ன பண்ணுவாங்க, எல்லாம் இதை பிடிச்சி தானே தொங்குவாங்க. அப்போ இதை யோசிச்சு பேசணுமா வேணாமா? அப்போ உண்மையிலே வந்து தாவாக்காவே இவங்களை சூஸ் பண்ணி கூப்பிட்டு வந்தாங்களா, இல்லை இவரைத்தான் நீங்க சூஸ் பண்ணணும்னு தாவாக்காக்கு யாரையாவது ஃபோர்ஸ் பண்ணி கொண்டாந்து விட்டுருக்காங்களா நமக்கு தெரியாது.
ஏன் அப்படியே
என்னங்க ஏங்க உங்களுக்கு ஒரு குருமூர்த்திக்கு வந்து சம்பந்தமே இல்லாத அப்பா பையன் பிரச்சனை, பாமகவுக்கும் குருமூர்த்திக்கு என்னங்க சம்பந்தம்? நீங்க சொல்லுங்க. தலித் போராளி அவர் குருமூர்த்தி, வன்னியன போராளியா குருமூர்த்தி? என்ன போராளி அவரு? என்ன போராளி அவரு?
ஒரு பெரிய மனிதர், ஒரு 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 பத்திரிகையினுடைய ஆசிரியர்.
என்ன பெரிய மனிதர்? இல்ல என்ன பெரிய மனிதர்? சரி, பத்திரிகை ஆசிரியர்ன்ற முறையில தான் அவர் போய் பார்த்தாரா? மத்தியஸ்தம் பண்ண போனது வந்து அதுக்கு தானா?
ஏற்கனவே அதிமுக பிரச்சனையிலேயே அவர் கையாண்டதை அவரே சொன்னார்ல.
அதிமுக பிரச்சனை அதிமுக பிரச்சனைக்கு போனாங்களா? பாமக பிரச்சனைக்கு போனாங்களா? அந்த மாதிரி இன்னும் யாராவது வந்து பிரச்சனை பண்றதுக்கு, யாராவது இது பண்றதுக்கு, ஒரு லெவரேஜ் பண்றதுக்கு இவரை உள்ள அனுப்பியிருக்காங்களான்னு தெரியாது.
யாருங்க அனுப்புவா?
பாஜக தாங்க அனுப்பியிருக்கணும், வேற யாரு? ஓப்பன் அக்யூசேஷன்லாம் கிடையாது.
கொள்கை எதிரிங்க பாஜக.
அதெல்லாம் இருந்துட்டு போட்டுங்க. ஆனா இங்க சொல்றதெல்லாம் பாருங்க, ஸ்டேட் அட்டானமியை வந்து தாவாக்கா தூக்கி பிடிக்கிறதானா பிடிக்கிறது, மாநில சுயாட்சி வேணுமானா வேணும்னு சொல்றாங்க, கவர்னர் என்ற பதவி வேணான்னா பதவி வேணான்னு தாவாக்கா சொல்றாங்க.
ஆமா, எஸ் எஸ்
இந்த டோனோட ரெசனேட் ஆகக்கூடியவர் அருண். அந்த கேள்விக்கான பதில் வந்து தாவாக்கா கொடுக்க வேண்டிய நிர்பந்தத்துக்கு தாவாக்காவை இவர் தள்ளி இருக்கிறார்.
ரைட். இப்ப பாருங்க, அவருக்கே கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர் கொடுத்துட்டு என் கொள்கையெல்லாம் இது, இது நீ பரப்பு, இதை நீ செயல்படுத்துன்னா முடிஞ்சு போச்சு இல்ல?
ம் ம் பண்றாரான்னு கேட்கிறேன். அப்படி அதாங்க.
பண்ணணும் இல்ல,
அப்ப என்னுடைய என்னுடைய இப்போ ஒன்றும் இல்லைங்க, நான் பேச்சு கேட்குறேன். நான் ஒரு இடஒதுக்கீட்டுக்கு எதிரான ஆளா இருக்கேன்னு வச்சுக்கோங்க. ரிசர்வேஷன் பிடிக்கிறீங்க, ரிசர்வேஷனால தான் முக்கியமான ஆட்களுக்கெல்லாம் அரிய வகை ஏழைகளுக்கெல்லாம் எல்லாமே பறி போச்சு, ஐம்பது வருஷமா நாங்கள் அவஸ்தைப்பட்டோம் தெரியுமா அப்படின்ற டோன்ல நான் புலம்பியிருக்கேன்னு வச்சுக்கோங்க. எனக்கு திடீர்னு திமுக சீட்டு கொடுக்குறாங்க, ஆயிரம் விளக்குல எனக்கு சீட்டு கொடுக்குறாங்கன்னு வச்சுக்கோங்க, நீங்க ஏத்துப்பீங்களா? அப்ப நீங்க என்னை கொஸ்டின் பண்ண மாட்டீங்க. என்னை கொஸ்டின் பண்றதை விடுங்க, நீங்க திமுக கொஸ்டின் பண்ண மாட்டீங்க.
கண்டிப்பா கொஸ்டின் பண்ணும்ல.
ஏன்பா இடஒதுக்கீடை ஒட்டுமொத்தமா எதிர்த்துக்கிட்டு இருக்க ஒரு ஆளை நீங்க எப்படி எடுத்துக்கிட்டீங்க? அப்ப அவரோட நிலைப்பாடு உங்களோட கட்சியோட கொள்கைக்கு ஒத்து போயிருக்கா, மாறி இருக்கா? இல்ல அவர் மாறிட்டாரா? அவர் மாறல, அப்ப நீ மாறிட்டியா?
இல்ல உங்க கட்சி ஸ்டாண்ட் மாறிடுச்சா?
கேட்பீங்களா மாட்டீங்களா? கேட்பீங்களா மாட்டீங்களா? இப்போ நான் ஜெயலலிதாவை கண்ணாமண்ணான்னு திட்டிருக்கேன்னு வைங்க, எம்ஜிஆர் ஒழிகன்னு கத்திருக்கேன்னு வைங்க, திடுதிப்புன்னு அதிமுகவில் வந்து நான் சேரும்பொழுது என்ன, நான் பொன்மன செம்மலை, தியாக தலைவியை, அடுத்து இப்போ இருக்கக்கூடிய எடப்பாடி பழனிசாமி இரும்பு தேசத்தின் கரும்பு மனிதரை அப்படின்னு நான் சொல்லி ஒப்புதல் கொடுத்தாதான் ஒரு அதிமுக தொண்டன் ஏற்றுக்கொள்வான்.
ஆமா மாறிட்டேன் இப்ப. அது
மாறிட்டேன், நான் இந்த தலைமையை ஏற்றுக்கொள்கிறேன் அப்படி. அந்த மாதிரி என்னோட இடஒதுக்கீடு பத்தி எல்லாம் எனக்கான மாற்று கருத்துக்கள்லாம் இருந்திருக்கு. ஆனா நான் வந்து கண்டு தெளிந்து கொண்டேன், நான் அதனால் இருக்கப்பட்ட அப்படின்னு பேசினேன், அண்ணன் எனக்கு புரிய வைச்சாரு அதுன்னு ஏதாவது சொல்லலாம்ல.
அண்ணனிடம் பேசினேன், விஜய் எனக்கு புரிய வச்சாரு. ம்,
இப்போ நாம் தமிழர்லேருந்து திமுக வந்தவங்கலாம் சொல்றாங்கல்ல, கலைஞரை நான் கண்டு கொண்டேன், கலைஞர் உருவில் ஸ்டாலினை காண்கிறேன், நாம் தமிழர்ல வந்து இப்போ வந்தவங்களாம் சொல்றாங்களா, அவங்களுக்கு பெரிய பொறுப்புலாம் இருக்கு இல்லையா? அப்போ அவங்களுக்கு அந்த கொஸ்டின் அவங்கள நோக்கி போறதில்லை. ஆனால் நீங்க இடஒதுக்கீட்டுக்கு எதிராகவோ ஸ்டேட் அட்டானமிக்கு எதிரான ஸ்டேட்மெண்ட்ஸ் பிளாக்ஸ் எல்லாம் எழுதின ஒருத்தர் நீங்க சொல்லக்கூடிய ஸ்டேட்மெண்ட் வந்து திரும்ப வந்து தாவேக்காவை பேக் ஃபுட்ல தானே போய் விட்டுருக்கு. ஏதோ ஒரு வகையில லைம் லைட்ல இருந்தவங்க, பெருசா வரப்போறாங்கன்ற ஒரு ஹோப் கொடுத்தவங்க ஏதோ ஒரு வகையில வந்து ஒரு சின்ன பின்னடைவு இவரால் சந்திச்சிருக்காங்கன்னு தானே சொல்லணும். அந்த ஒரு பின்னடைவு தாவேக்காக்கு பின்னடைவு.
தாவேக்காக்கு பின்னடைவு.
இன்னும் சொல்ல போனா
ஒரு IRS ஆபீசர் தன் வேலையை அவ்வளவு பெரிய பொசிஷனை விட்டுட்டு வராரு, அதுவும் தவெகவை நம்பி வராருன்னா, விஜயை நம்பி வராருன்னா அது பிளஸ் இல்லையா?
ஏங்க பிளஸ் தான். எப்போ பிளஸ் நான் சொல்றேன், நீங்க பாருங்க. அண்ணாமலை வரும்பொழுது என்ன பண்ணாங்கன்னா பிளஸ்ன்னு சொன்னாங்க. அண்ணாமலை பாஜகவுக்கு வந்தது பிளஸ் ஆனா பிளஸ் ஆச்சா. கார்த்திக் கோபிநாதன் ரிசைன் பண்ணாரு, அவரையும் இங்க உள்ள இழுத்துறதுக்கான ஏதாவது ஒரு இழுத்து போட்டுடலாமா, எங்கேயா பண்ணிடலாமான்ட்டு ரெண்டு மூணு கட்சிகளை வந்து போட்டி போட்டாங்கன்றது உண்மை. சசிகாந்த் செந்தில் ரிசைன் பண்ணிட்டு வந்தாரா? ஒரு போட்டி நடந்தது, யார் யார் எங்கே எடுத்துக்கிறதுன்னு. அவரும் விருப்பப்பட்டாரா இல்லைன்னு எனக்கு தெரியாது. ஒரு கீ போஸ்ட்ல கொடுத்து ஒரு இடத்துல வந்து உட்கார வச்சு, அப்போ ஒரு ஒருத்தர் வராங்கன்னும் பொழுது ஒரு எதிர்பார்ப்பு இருப்பதுன்றது உண்மை. ஆனால் இந்த எதிர்பார்ப்பு என்னவாக இருந்ததுன்னா, சகாயம் இணைய போகிறாரு விஜய் கட்சியில சொன்னாங்களா?
ஐஏஎஸ் ரொம்ப நாள் சொல்லிட்டு இருந்தாங்க. ம்.
அப்போ இவங்க வந்து பை நேச்சர் யாரும் வந்து நான் ஐஏஎஸ்க்கு எதிரி, நான் ஐபிஎஸ்க்கு எதிரின்னு யாரும் கிடையாது. ஐஏஎஸ் ஐபிஎஸ் பொழுது இன்னும் விவரம் தெரிஞ்ச ஆளு நம்ம கூட இருந்தால் நல்லா இருக்கும்னு சொல்லி கட்சிகளும் நினைப்பாங்க. தொண்டர்களுக்கும் வந்து எங்களுக்கு இவர் மாதிரி ஒரு முகம் வேணும், எங்களுக்கு அவர் மாதிரி ஒரு முகம் வேணும், எங்களுக்கு பிடிஆர் மாதிரி ஒரு ஆள் வேணும், எங்களுக்கு செந்தில் பாலாஜி மாதிரி ஒரு ஆள் வேணும், எனக்கு எஸ்பி வேலுமணி மாதிரி ஒரு ஆள் வேணும்னு ஒரு புது கட்சி நினைக்கிறது இயல்பு. அந்த வகையில் ஒரு IRS வந்தாலோ ஐபிஎஸ் வந்தாலும் அவங்க ஏற்றுக்கொள்வார். ஆனால் ஒரு ஒரு கட்சி இப்போ கட்சியாக இப்போ தான் ஃபார்ம் ஆகுது. ரசிகர் மன்றம்ன்ற மா ஒரு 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 சாதாரண ஸ்டேட்டிலிருந்து அது ஒரு பெருமன்றமாக மாறி, அதிலிருந்து ஒரு நற்பணி இயக்கன்றதெல்லாம் தாண்டி ஒரு கட்சியாக மாறி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் பண்ணியிருக்கு. அப்படி இருக்குன்னும் போது ஒரு பெருங்கனவை சுமந்து கொண்டு ஒரு கூட்டம் இருக்கும் பொழுது இவரை டிஃபெண்ட் பண்றதா தாவேகாக்காரங்களுக்கு வேலை? அவங்களுக்கு ஒரு வேலை இல்லையா? திமுகவை, திமுகவுடைய சட்ட சிக்கல்களை, திமுகவுடைய கவர்னன்ஸை, அதிமுகவுடைய இன்எஃபிஷியன்சியை, இதையெல்லாம் ஏன் நான் நாம் தமிழரோட பெட்டரு, ஏன் நான் வந்து சீமா who is that காங்கிரஸை விட நாங்கள் எப்படி பெட்டரு, எப்படி நாங்கள் பாஜக விட பெட்டர்னு ப்ரூவ் பண்ண வேண்டிய இடத்துல அல்லது மக்கள்கிட்ட அதிகமாக பேச வேண்டிய இடத்துல இருக்கக்கூடிய தவெக தொண்டர்களை வேற வழி இல்லாமல் இவரை டிஃபெண்ட் பண்ண வைக்கிற அளவுக்கான ஒரு ஸ்பீச் கொடுக்குறாங்கன்னும் பொழுது இதற்கு பின்னாடி ஹிடன் மோட்டிவ் இருக்குமோன்னு ஒரு டவுட் இருக்கு. Which is தாவேக்காவுக்கு இல்லை, தவெகவுக்கு ஒரு இப்படி ஒரு சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்காக இவரை அனுப்பி வச்சிருக்காங்களோன்ற ஒரு டவுட் இருக்கு.
சரி, சங்கடத்தை ஏற்படுத்துறதுக்காக அனுப்புறாங்கன்னா நான் ஏன் எடுத்துப்பேன்? என்ன என்ன சங்கடப்படுத்துறதுக்காக யாரோ ஒருத்தர் அனுப்புறாங்க.
இல்ல நீங்க சொல்றது பார்த்தா விஜய்க்கே ஏற்பு தான். விஜயுமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுமே சிங்க்ல இருக்கும்பொழுது நீங்க ஏன் வந்து IRS வர்றதை பத்தி கவலைப்படுறீங்கன்னு சொல்ற டோன் நீங்க சொல்றீங்களா?
இல்ல, ஒரு லாஜிக் கேட்கிறேன், லாஜிக் கேட்கிறேன்.
நீங்க சொல்ற டோன் அப்படிதானே இருக்கு. இல்ல எங்களுக்கு தெரியாது, எனக்கு அதை பத்தி தெரியாது, எனக்கு ஹானஸ்டா தெரியாது.
இல்ல, இப்படி சங்கடத்தை ஏற்படுத்த ஒருத்தர் அனுப்புறாருன்னா விஜய் எப்படி ஒத்துப்பார்?
நான் வந்து எண்ட் யூசரா ஒரு என்னங்க
நம்மளுக்கு இதனால சங்கடம் தான் அப்படின்னா விஜய் எப்படி ஒத்துப்பார்?
ஏங்க அப்படிலாம் இல்லை. பல ஆதவர்ஜனாவை அப் அப்படி இது இதுதான் நீங்க கிளாஸா நீங்க முன் வைக்கிறீங்கன்னா இந்த உஷார் தன்மை வந்து ஆதவர்ஜனா வரும்போதே வந்திருக்கணும்ல. விசிகாவை கண்ணா அப்படின்னான்னு திட்டிட்டு விசிகா அப்படி இப்படி இப்படி இப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு இன்ட்ரெஸ்ட் இல்லை அது இல்லைன்னு சொல்லிட்டு வந்த ஒரு தலைவரை இவங்க ஏற்றுக்கொண்டார். அண்ட் then எடப்பாடியை வந்து ஓப்பனாக ஓப்பன் மைக்கில் இவர் விமர்சிக்கிற வீடியோஸ் எல்லாம் வருது போகுது, அதுவே நிறைய சிக்கல் தான். திரும்பவும் சொல்கிறேன், அப்படி ஒரு வீடியோ வந்ததே ஒரு சிக்கல். புதுசாக வந்த ஒருத்தர் வந்து சிக்கல் ஏற்படுத்தியிருக்காருன்றது வந்து விஜய்க்கு நேரம் தெரிஞ்சிருக்கணும் இல்லையா? அவர் தாவேக்காவுடைய விஜய் நற்பணி மன்றத்தினுடைய விஜய் மக்கள் இயக்கம் விஎம்ஐயோடைய இடத்திலிருந்து ஆதவர்ஜுனா வரல. சரி, நீங்க பார்ட்டி ஆரம்பிச்ச உடனே நீங்க வந்து ஜாயின் பண்ணிட்டீங்கன்னா பார்ட்டியாட்ட உடனேவும் ஜாயின் நீங்க பண்ணல. நீங்க திமுகவினுடைய அனுதாபியாக இருந்து அதற்கப்புறம் ஒரு பொலிட்டிக்கல் ஏஜென்சி நடத்தி விசிகா போய் அதற்கப்புறம் தான் நீங்க வந்திருக்கீங்க. ஸோ ஒரு சின்ன டிஸ்டன்ஸ் இருக்குல்ல, அந்த ஜெல்லிங் நடக்கணும், டைம் ஆகும்ல. அப்படி ஒரு இடத்துல இருக்கக்கூடியவர் ஒரு எடப்பாடின்ற ஒரு ஒரு எதிர்கட்சி தலைவர், ஒரு பெரிய கட்சியினுடைய ஒரு ரெப்யூட்டட் லீடரை விமர்சிக்கும் பொழுது நம்ம கட்சிக்கு செட்பேக் வருது அப்படின்றத விஜய் உணர்ந்திருக்கணும் இல்லையா? அதற்கே உணர்ந்து IRS அருண் வரும்பொழுது இப்படிலாம் பேசாதீங்க, இதெல்லாம் சொல்லாதீங்க, இதை மட்டும் முன்வையுங்கள், இதை மட்டும் செய்யுங்கள்ன்ற ஒரு செக் போட்டிருக்கணும் இல்லையா? அதெல்லாம் எதுவும் இல்லை. அவர் ஜாயின் பண்றாரு, அடுத்த நாள் நாலு பேட்டி வருது, நாலு பேட்டிலையும் நாலு விதமா பேசுறாரு, நாலு பேரும் அவருக்கு எதிராக திரும்பும் பொழுது நீங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, இதை கூட ஏன் செக் பண்ண மாட்டீங்கன்ற ஒரு கேள்வி நிச்சயம் வரும். அப்போ திரும்பவும் கேள்வி, ஏன் இதெல்லாம் நீங்க அலோவ் பண்றீங்க? அப்ப கிட்டத்தட்ட உங்க கண்ட்ரோல்லையாவது உங்க கட்சி இருக்கா, இல்லை யார் கண்ட்ரோல்ல இருக்கு? உங்க கண்ட்ரோல்ல இருந்தா இது நடக்குமான்ற கேள்வி வருது. இது என்ன, இது ஏன் இந்த அக்யூசேஷன் எனக்கு தெரியல.
vijay கண்ட்ரோல்ல இல்லையா?
கண்ட்ரோல்ல இருந்து நான் சொல்றேங்க, இங்க இசிஆர் சரவணன் இப்படி தப்பற தவறாக பேசிவிட்டார், மோசமா பேசிட்டார், கட்சிக்கு அதனால கெட்ட பேர்னு சொல்லி இசிஆர் சரவணன் மேல குற்றச்சாட்டு வருதா? புஸ்ஸி ஆனந்த் இப்படி பேசிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் மோசமா பேசிட்டாரு, புஸ்ஸி ஆனந்த் திட்டிட்டாரு, திமுக காரங்களை திட்டிட்டாரு, அதிமுக காரங்களை திட்டிட்டாங்க, ஏதாவது கெட்ட பேர் வருதா? வருதா? வந்ததா இது வரைக்கும்? இல்ல. சின்ன சின்ன தகராறுகள்லாம் நீங்க விட்டுருங்க, அது வழக்கமா தொண்டர்கள் மேல திமுக அதிமுக விஎம்ஐ மேல போடுறதெல்லாம் விட்டுருங்க. இந்த தலைவரை இப்படி ஏசிட்டாரு, இந்த தலைவரை இப்படி கொள்கைக்கு முரணா பேசி புஸ்ஸி ஆனந்தால் கட்சிக்கு கெட்ட பேருன்ற பேர் வந்திருக்கா?
கொள்கைக்கு முரணா பேசிட்டாரு,
ராம்குமாரால கெட்ட பேர்னு வருதா? லயோலமணியால கெட்ட பேர்னு வருதா? ராஜ்மோகனால கெட்ட பேர்னு வருதா? ஏதாவது வந்திருக்குங்களாங்க? அந்த மாதிரி எதுவுமே வந்ததில்லை. ஏன்னா கொள்கையை டிஃபெண்ட் பண்றதை தாண்டி வாயே திறக்காத விஜய் இவங்க எல்லாரும் டிஃபெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க.
அவங்க கொள்கையை டிஃபெண்ட் பண்ணில பேசிட்டு இருக்காங்க.
களத்துக்கு இவங்க வந்து நிக்கிறாங்க, நாலு பேரோட சண்டை போடுறாங்க, திமுக காரனோட சண்டை போடுறாங்க, அதிமுக கூட சண்டை போடுறாங்க, ட்விட்டர்ல சண்டை போடுறாங்க. இதுல எதுலையுமே பார்ட்டிசிபேட் பண்ணாத ஆதவ் வந்து ஒரு பக்கம் ரெண்டு ஸ்டெப் பின்னாடி இழுத்து விடுறாரு. அதற்கடுத்து இல்லை ஆதவே பரவாயில்லன்னு நினைக்க வைக்கிற அளவுக்கு ஒரு IRS ஒருத்தர் வந்து இந்த மாதிரி பேசி விடுறாரு. அப்படி இன்னும் பொழுது என்ன ஒரு அப்பீல் இவங்களுக்கு கிடைக்கும்?
எப்படி அப்ப கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்?
அது எனக்கு அதான் தெரியல. அதனால தான் கேட்குறேன், கண்ட்ரோல்ல இருக்கு.
சரி, என்ன இந்த போஸ்டிங் கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்?
எனக்கு எப்படிங்க தெரியும்? எனக்கு எப்படி தெரியும்? அந்த என்ன வேணா நீங்க சொல்லுங்க.
ஏன்னா கொள்கை பரப்பு செயலாளர் ஒரு கட்சிக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பொசிஷன்.
முக்கியமான ஒரு போஸ்ட் இல்லை, அவங்க தான் டிஃபெண்ட் பண்றாங்க.
பெரும் பெரும் தலைவர்கள்லாம் கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து கொள்கை பரப்பு செயலாளராக இருந்து வந்தவங்க தலைவராக இருக்கிற வரலாறுலாம் உண்டு.
கோப்பா சேவா இருக்கிறது எல்லா இடத்துலையுமே இருக்கும்.
எஸ், அப்படி இருக்கும்போது ஆல்ரெடி ராஜ்மோகன் இருக்கிற நிலைமையில அது எப்படி இப்போ கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்னா இதுக்கு மேலையா?
இல்லை, எனக்கு அந்த ஹைரார்கி தெரியல, ஹானஸ்டாக தெரியல. அண்ட் then அது எனக்கு லீஸ்ட் நான் சொல்கிறேன், அந்த ஹைரார்கியா இது ஜென்ரல் செக்ரட்டரி நீங்கள் ஒருத்தர் இருக்காரு, நீங்கள் இன்னொருத்தரை கூட்டு வரீங்க. இன்னொன்று எலெக்ஷனுக்கான வியூகங்களை வகுக்கக்கூடிய தலைவன் புது புது போஸ்டிங்காக இருக்குது, எனக்கு அதை பற்றின நாலேஜ் இல்லை. ஆனால் இது எந்த மாதிரியான இம்பல்ஸ் ஏற்படுத்தும் அப்படின்றதுல வந்து அந்த பர்செப்ஷன் பாலிடிக்ஸில் வந்து இது எங் எங்கே கொண்டு போய் விடுன்றது வந்து தெரியுது. லாங்கர் ரன்ல இது வந்து நிறைய சிக்கல்களை வச்சு இவரை ஒரு அக்கிலிஸ் ஹீலா வச்சு இவர் இப்படி பேசுறாரு, அவர் சொன்னது சரியா, அவர் பேசுனது சரியா. எங்கேயோ ஒரு பிரியாணி கடை பஞ்சாயத்துக்கு ஸ்டாலின்ட்ட கேள்வி கேட்பாங்க, எங்கேயோ ஒரு வெட்டுக்குத்து நடந்ததுக்கு வந்து ஒரு எடப்பாடிட்ட உங்க கட்சி தொண்டராமேன்னு, உங்க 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 சம்பந்தியாமே, அதனாலதான் உங்க மேல ரெய்டாமே.
குடும்பத்துக்குள்ள நடக்கிற கொலைக்கு கூட சட்டம் ஒழுங்கு என்னாச்சுன்னு
இந்த ஒரு சங்கடங்களை எடப்பாடியும் ஸ்டாலினும் சந்திக்கிறாங்க இல்லையா? இது வரைக்குமான அந்த இடர்பாடுகள் எதுவுமே இல்லாத ஒரு கேஷுவலான ஒரு இதாக தான் இருந்தாங்க. யாரை யா விமர்சிக்க ஆளே கிடையாது. நீங்கள் யாரை விமர்சிப்பீங்க?
எதை சொல்லி விமர்சிக்கிறது?
எதை சொல்லி விமர்சிப்பீங்க? Vote share. அப்போ கனவுகளை வந்து இன்னும் நிறையா சொல்ல வேண்டிய இடத்துல இன்னும் இதெல்லாம் நான் பண்ண போறோம், மாற்று ஆட்சி கொடுக்க போறோம், கொள்கை அளவில் திமுகவோட பெட்டரா இருக்க போறோம், கவர்னன்ஸ்ல வந்து திமுக அதிமுக பெட்டரா இருக்க போறோம்னு ஒரு மக்கள் மேடையில நிற்கக்கூடிய ஒரு கட்சிக்கு இது எவ்வளவு பெரிய ஒரு பேக் ஃபுட் விஷயங்க. எவ்வளவு தூரத்துல அவங்கள பின்தள்ளி விட்டுருக்கு இந்த இதுன்னு சொல்லணும்.
தாவேக்காவினர், கட்சியினுடைய அடுத்த கட்ட நிர்வாகிகள் தாவேக்காவினர் இந்த அப்பாயின்மெண்ட்டை எப்படி பார்ப்பாங்க? இது அவங்களுக்கு எப்படி இருக்கும்?
எனக்கு அதை பற்றி ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் இருக்கு. என்னன்னா, இந்த டைம்ல வந்து இவர் தான் எங்களுக்கு வரணும், இவர் தான் எங்களுக்கு வரக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய லெவரேஜ் அவங்களுக்கு இல்லை. காரணம், பொலிட்டிக்கலி இன்னும் அவங்க அவங்களுடைய மசில் பவரை காமிக்கல, காமிக்கிற ஸ்கோப் வந்ததில்லை. அவங்க மத் இதுக்கு முன்னாடி இந்த எலெக்ஷனில் கண்டெஸ்ட் பண்ணியிருக்கலாம், இவங்க கண்டெஸ்ட் பண்ணலை, இடைத்தேர்தலில் போட்டி போட மாட்டோம்னு வேற சொல்லிட்டாங்க. They should have done. Vijayakanth எடுத்த அந்த ஒரு போல்டு ஸ்டெப்ஸ்லாம் இவங்க எடுத்து வைக்கலன்னும் பொழுது அப்போ யார் வந்தாலும் ஏற்றுக்க தயாராக இருக்கும் அப்படின்ற ஸ்டேட்மெண்ட் இது ஒன்றா. இன்னொன்று அவங்க சொல்கிற இன்னொரு ஸ்டேட்மெண்ட், கூட்டணி ஆட்சிக்கு நாங்கள் தயாராக இருக்கோம், அதிகார பகிர்வு தயாராக இருக்கணும் பொழுது they know that எங்களால் தனியாக பிடிக்க முடியுன்ற தம் எங்கள்கிட்ட இல்லை, இன்னொரு கட்சி வந்தால் பரவாயில்லன்றனுடைய ஒரு ஒரு மறைமுகமான ஸ்டேட்மெண்ட் தான் அது.
விஜயே டிக்ளேர் பண்ணிட்டாரு,
அப்படி இருக்கும்பொழுது எங்களுக்கு யார் வந்தாலும் பெட்டர் தான், எங்களுக்கு ஒரு வேல்யூ அடிஷனாக இருந்து இருக்கிற வரைக்கும் ஓகேன்ற மனநிலை தான் ஒரு தாவேக்கான்ற கட்சி மேலே ஒரு அனுதாபமோ இல்லை அந்த கட்சி நல்லா வரணும்னு நினைக்கக்கூடிய ஒரு தவெக தொண்டருக்கு நிச்சயம் இருக்கும். அந்த வகையில் வந்து ஒரு எதிர்பார்ப்போடு தான் இவர் எடுத்திருப்பாங்க. அதெல்லாம் எடுக்காமலாம் இல்லை. இப்போ நாளைக்கே இங்கேருந்து ஒரு நாலு பேர் போகிறாங்கன்னா எடுத்துக்க மாட்டாங்களா? கண்டிப்பாக கூப்பிட்டுப்பாங்க. இங்கே வாங்க அங்கே வாங்கன்னு கூப்பிடுற மாதிரி எல்லாரையும் ஏற்றுக்கொள்வாங்க. நீங்கள் போனால் கூட கண்டிப்பாக சேர்த்துப்பாங்க, நான் போனால் கண்டிப்பாக சேர்த்துக்குவாங்க. அந்த ஸ்கோப் இருக்கானா இருக்குது. இப்போ நான் நாலஞ்சு வாட்டி விமர்சிச்சுட்டு நீங்கள் கண்ணாமண்ணான்னு திட்டிட்டு நீங்கள் போய் தாவேக்கால சேர முடியுமானா சேர முடியும். அவங்களுக்கு வந்து இந்த எலெக்ஷன்ன்றது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு மேடை. அந்த மேடையில் அவங்க ஜெயிக்கணும். இந்த எலெக்ஷனில் அவங்க சப்போர்ட் பண்ணுறவங்க வேணும். இன்னும் முப்பது வருஷம் கழிச்சு விஜய் சப்போர்ட் பண்ணுவாரா பண்ண மாட்டாரான்ற அனுமானம்லாம் அவங்களுக்கு அப்புறம், அது அப்புறம் இந்த எலெக்ஷன்ல ஜெயிக்கக்கூடிய பந்தய குதிரைகள் வேணும்.
லாயலா இருப்பாங்களா?
அப்படி ஒருத்தர் வரும்பொழுது அவங்களுக்கு இதுல வந்து ஏன் வந்தாங்க போனாங்க எடுத்தாங்க போ இந்த இதெல்லாம் இருக்காது. ஆனா வர்றவங்க எல்லாருக்குமே திடுதிப்புன்னு தூக்கி ஒரு பெரிய போஸ்ட் கொடுத்துட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்க விஎம்ஐ ஆட்களுக்கு பிரதிநிதித்துவம் இல்லாம போகுமோ அப்படின்ற ஒரு பயம் வந்து நிச்சயமாக உருவாகிருக்குன்னு தான் சொல்லணும்.
மக்கள் எப்படி இப்ப இதை பார்ப்பாங்க இந்த அப்பாயின்மெண்ட்?
மக்கள் இதை பத்திலாம் கவலை கிடையாது. மக்களுக்கு விஜய் மக்கள் இயக்கத்தை ஆளும் ஒன்று தான், IRS அருணும் ஒன்று தான், ஆதவர்ஜனா ஒன்று தான். ஏன்னா இவங்க யாருமே ஃபேஸ் கிடையாது. இதுல இந்த கட்சியில் இருக்கக்கூடிய பெரிய அட்வான்டேஜ் அண்ட் டிஸ்அட்வான்டேஜ் என்னன்னா விஜய் தான் ஃபேஸ், விஜய்க்காக தான் ஓட்டு. பல இடங்கள்ல வந்து எனக்கு கலைஞர் பிடிக்காதுங்க, நான் வீரபாண்டி ஆறுமுகத்துக்காக ஓட்டு போறேன்னு போட்ட ஆட்கள் இருக்காங்க. ஆச்சா, எனக்கு ஜெயலலிதா பிடிக்காது, ஆனால் எனக்கு வந்து கே கே எஸ்எஸ்ஆரை பிடிக்கும், எனக்கு தாமரைக்கனியை பிடிக்கும்னு சொல்லி தாமரைக்கனிக்காக கே கே எஸ்எஸ்ஆருக்காக ஓட்டு போட்டவங்க, செல்லூர் ராஜுக்காக ஜெயலலிதாவை ஆதரிச்சவங்கெல்லாம் இருக்காங்க. அந்த மாதிரியான ஒரு பாயிண்ட்டுக்கு வந்து தவெக வரல. அவங்க ஓட்டு போட்டால் விஜய்க்காக தான் போடுவாங்க. ஓட போகிற ஓட்டுன்றது விஜய்க்காக விட போகிற ஓட்டு தான். ஆதவர்ஜனாவுடைய கொள்கை பிடிப்புக்காகவோ அருணுக்கான கொள்கை பிடிப்புக்காகவோலாம் அவங்க போல. விஜய் தான் ஃபேஸ், விஜய் தான் எல்லாம். அங்கே பவன் கல்யாணுக்கு என்ன ஒரு கிரேஸ் இருந்ததோ அதே மாதிரியான ஒரு கிரேஸ் தான் இதுன்னும் பொழுது அவங்க விஜய்க்காக தான் போட போகிறாங்க. அப்போ இதெல்லாம் வந்து மக்களுக்கு வந்து லீஸ்ட் கேர். இது வந்து பிரச்சனை பிரச்சனை இல்லை, இதெல்லாம் ரெண்டாவது. மக்களுக்கு இது ஒரு மேட்டரும் கிடையாது. இவ்வளோ பேசுறதெல்லாம் வந்து ஒரு புறம்.
ஸோ கொள்கை அடிப்படையில திமுகவை எதிர்கொள்றதுல விஜய்க்கு ஒரு தர்ம சங்கடம் அல்லது விஜய் கட்சியினருக்கு இந்த அப்பாயின்மெண்ட் ஒரு தர்ம சங்கடத்தை கொடுக்கும்.
கொள்கை அடிப்படையிலன்னு நான் சொல்ல மாட்டேங்க, இயங்கு முறை அடிப்படையில நான் சொல்றேன்.
ஓகே,
கொள்கை அடிப்படையிலன்னு பா சிடி நிர்மல்குமார் எங்க இருந்தார்? பாஜகல தான் இருந்தார். இன்னைக்கு அவங்க எதிர்த்து அவர் பாஜகவோட கொள்கை எதிரின்னு சொல்ற ஒரு கட்சியோட தான் இருக்காரு. அதை அவங்க ஏத்துக்கிட்டாங்க. அது வந்து நீங்கள் பாஜகவில் இருந்தீர்களே அந்த ஒரு பிலோ the belt attacks என்னைக்குமே இது வரைக்கும் தாமாக தாவேக்கால இல்லை. ராஜமோகன் நீங்கள் வந்து திமுகவோட மேடைகள் இருந்திருக்கிறீர்களே, ஸ்டாலின் வாழ்க கலைஞர் வாழ்கன்னுலாம் சொல்லி இருந்திருக்கிறீர்களே, நீங்க அவங்களோட அண்ணன் அண்ணன்லாம் அப்படியான அட்டாக்ஸ் ராஜமோகன் மேல் இல்லை. அந்த ஒரு கட்சியுடைய தொண்டர்களுக்குன்ற அந்த ஒரு கண்ணியம் இருக்கு. நான் வேற கட்சியிலேருந்து வந்தாலும் நான் இவங்களை திட்ட மாட்டேன், போக மாட்டேன், நாங்கள் எங்காலா ஏற்றுக்கிறோன்றது இருக்கு. அப்படிதான் அருணி ஏற்றுக்குவாங்க. ஆனால் இவர் எந்த பக்கம் இழுத்துட்டு போக போறாரு? இவர் ஏதோ ஒரு எக்ஸ் ஒய் கேடரா வரல, கொள்கை பரப்பு பொதுச் செயலாளர்ன்ற போஸ்ட்ல வராருன்னும் பொழுது இவர் எந்த மாதிரி டிராக் பண்ண போறாரு? இவர் சொல்ற ஸ்டேட்மெண்ட் இந்த கட்சியோட ஸ்டேட்மெண்ட்டா? இது வந்து ஒரு திரும்பவும் கம்மி அதாங்க, அந்த கட்சியோட ஸ்டேட்மெண்ட்றதை தாண்டி ஒரு மாநில கட்சியினுடைய ப்ரோ சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டேட்டஸ் கோவா ஏன் இதை பார்க்கக்கூடாதுன்ற கேள்வி அரசியல் விமர்சகர்கள் மத்தியிலும் அரசியலை கூர்ந்து நோக்குபவர்கள் மத்தியிலும் இது வரும்.
கட்சியோட ஸ்டேட்மெண்ட் தான்.
அப்படி வருதுன்னும் பொழுது it will put T V K in a litmus test again and again. அந்த ஒரு சிக்கலை வந்து அருண் ஏற்படுத்தியிருக்காருன்னு சொல்லுவோம்.
நன்றி சார், உங்களோட இணைப்பு நீங்கள் பறந்து வார்த்தை மிக்க நன்றி.
நன்றி, நன்றி தேவ்.
நெய்தல் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரும் பதிமூன்று, பதினான்கு, பதினைந்து ஆகிய தேதிகளில் தூத்துக்குடியில் நடைபெற உள்ளது. அனைவரும் வருக, அனுமதி இலவசம்.
Summer holidays வந்தாச்சு, நம்ம ஜிடி ஹாலிடேஸும் வந்தாச்சு. G T Holidays, South India's number one travel brand.